அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். அல்லாஹ்வின் மாபெரும் கருணையினால் வலிமார்களுடைய வாழ்க்கை நிகழ்வுகளை நாம் பார்த்து வருகிறோம். அதில் ஹஸரத் இப்ராஹிம் இப்னு ஐயாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எஜமானுடைய வாழ்வில் நடந்த ஒரு நிகழ்ச்சி. எஜமானுடைய சிறப்புகளை அந்தஸ்துகளை எல்லாம் தெரிந்து கொண்ட ஒரு செல்வந்தர், பணக்கார மனிதர் எஜமானிடத்தில் ஏதாவது அறிவுரைகளை நாம் பெற வேண்டும் என்று ஆசைப்பட்டு எஜமானை தேடுகிறார். ஒரு வழியாக அல்லாஹ்வின் கருணையினால் அந்த மனிதரும் மகான் அவர்களை கண்டுபிடித்து அவர்களிடத்தில் எனக்கு ஏதாவது உபதேசம் செய்யுங்கள் என்பதாக கேட்ட பொழுது அழகாக மிக அருமையான முறையில் இரண்டு விஷயங்களை கூறினார்கள். ஒன்று, நீங்கள் அல்லாஹ்வை நினைத்து வாழுங்கள் என்று சொன்னார்கள். மற்றொன்று, அல்லாஹ் அல்லாத மற்றவற்றை எல்லாம் நீங்கள் மறந்து விடுங்கள் என்று எஜமான் அவர்கள் அழகாக சொல்லி காட்டினார்கள். அதையடுத்து அந்த மனிதருக்கு இன்னும் எனக்கு ஏதாவது அறிவுரை சொல்லுங்கள் என்பதாக அந்த மனிதர் கேட்டார். அப்பொழுது எஜமான் அவர்கள் கூறி காட்டினார்கள், தாங்கள் மூடி வைத்திருப்பதை திறந்து விடுங்கள், திறந்து வைத்திருப்பதை மூடிக்கொள்ளுங்கள் என்பதாக சொன்னார். அந்த நபருக்கு, பணக்கார மனிதருக்கு ஒன்றுமே விளங்கவில்லை. எஜமானே, எனக்கு விளங்கலையே, கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள் என்பதாக கேட்ட பொழுது மகான் அவர்கள் எஜமான் சொல்லி காட்டினார்கள், நீங்கள் அல்லாஹ் தஆலா காசு பணங்களை அதிகமாக செல்வங்களை கொடுத்து வைத்திருக்கிறான், அந்த பணப்பையை நீங்கள் மூடி வைத்திருக்கிறீர்கள், அந்த மூடிய அந்த பணப்பையை திறந்து விடுங்கள், அதிகமாக தான தர்மம் செய்யுங்கள் என்பதாகவும், நீங்கள் திறந்து வைத்திருக்கக்கூடிய வாயை மூடிக்கொள்ளுங்கள் என்பதாகவும் எஜமான் அவர்கள் கூறி காட்டினார்கள். அல்லாஹு தஆலா இந்த உபதேசத்தின்படி வாழ்வதற்கு அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.